Kumari's Tutionக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சான்றோர் சித்திரம் அப்படிங்கிறதுல மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவரோட காலம் பார்த்திங்கன்னா 1815 முதல் 1876 வரைக்கும் இவருடைய காலம். இவரை பற்றி பார்க்கலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் தான் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இப்போ மீனாட்சி சுந்தரனார் எவ்வாறு போற்றப்படுகிறார்? புலமை கதிரவன் அப்படின்னு போற்றப்படுகிறார். திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்த இவர் திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். எந்த ஊரில் பிறந்திருக்காரு? அதவத்தூர். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்தார். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் தான் நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இப்போ மீனாட்சி சுந்தரனார் தமிழறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். தமிழறிஞர்களை என்ன பண்ணியிருக்காரு? தேடி தேடி போய் என்ன பண்ணிருக்காரு? தமிழ் மொழியை கற்றிருக்காரு. திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் இவங்கெல்லாம் இவர்கிட்ட வந்து கல்வி பயின்றிருக்காரு. ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றாராம். எப்படி யார்கிட்ட? இவரோட ஆசிரியர்கள் யார் அப்படின்னா திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், அடுத்து சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் இவங்களிடம் போய் கல்வி கற்றிருக்காராம். அதுக்கு எதை ஓமையை சொல்கிறாங்கன்னா, பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றாராம். அவ்வளோ ஆர்வமாக என்ன பண்ணியிருக்காரு? பாடல் கற்றிருக்காரு. இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமையை என்றும் உணர்த்தும். அப்போ சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றவர் யார்? நம்ம மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஊவே சாமிநாதர், தியாகராஜர், குலாம் காதிரு நாவலர் முதலானோர் இவரின் மாணவர்கள். இவரோட மாணவர்கள் யார்? தமிழ் தாத்தா ஊவே சர்க்கார்ல அவர், தியாகராஜர், குலாம் காதிரு நாவலர் இவங்கெல்லாம் நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர்கள். மகாவித்வான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ளவரையிலும் வாழும். இவரோட பேர் என்னது? மகாவித்வான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார். இவர்களின் புகழ் வந்து தமிழ் உள்ளவரையில் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி என்னென்ன தகவல்கள்லாம் பார்த்துட்டு இதில் எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, புலமை கதிரவன் என அழைக்கப்படும் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சரியா? இவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலுள்ள அதவத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அடுத்து இவருடைய நம்ம என்ன வேலை பார்த்தார், எந்த இடத்துல வேலை பார்த்தார் அப்படின்னா திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா 1815 1876 வரைக்கும். சரியா? அடுத்து என்ன கேட்பாங்கன்னா இவர் யார் யார்கிட்டலாம் கல்வி கற்றார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி யாரை எழுதணும் அப்படின்னா திருவாவடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், அடுத்து சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் இவர்களிடம்லாம் இவர் போய் கல்வி கற்றிருக்காரு. சேக்கிழார் பிள்ளை தமிழ் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லணும். தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றவர். இந்த நூலை கேட்கலாம். யமக அந்தாதி எழுதியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். திரிபந்தாதி எழுதியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். வெண்பா அந்தாதி எழுதினவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவருடைய மாணவர்கள் யாருன்னு கேட்கலாம். யார் அப்படின்னா உவே சாமிநாதர், தியாகராஜர், குலாம் காதிரி நாவலர் இவங்கெல்லாம் இவருடைய மாணவர்கள். இதெல்லாம் கொஸ்டினில் கேட்கலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.